अन्य बंग तस्यां देव शिकारु सुषम तस्मेनुं साधम प्रतिष्ठितं तस्यां देव महारंगेव विश्वाचिर विश्वतों मुक्तिन्येते वापस्वरा निवारसुकबंग युद्धनाः सन्ति ऋतनं जनाः 我讲。Well done, huh? அமீயை விட நாமத்துக்கு வலிவுある உதாரணத்துக்கு நம்மளுடைய புராணங்களிலே வரலாற்றை பார்க்கணும் இரண்யாක්ෂன் இரண்யகசிபு தோட மகப் பிரஹ்லாதனே ஓம் இரண்யாய நமஹ அப்படி சொல்லணும் அப்படி சொல்லி சொல்றான் சர்வ வல்லமை படைத்த சர்வஜ கல்பன் சர்வசாட்சி சர்வாந்தரியாமையாக இருக்கின்ற இறைவன் உலகத்தை காத்து படைத்து அழித்து அருளி மறைத்து பஞ்ச பஞ்ச கிருத்தியங்களை செய்து கொண்டிருக்கின்றார் இறைவன் அப்போ மனிதர் இறைவனுக்கு சமமாக முடியுமா அப்படின்னா எப்பொழுதும் ஆணவ அகங்காரம் ஆணவம் கன்பம் மாயை இந்த போதம் ஒழிக்கிறதோ அப்பொழுது மனிதனே என்ன இறைநிலைக்கு சென்று விடுகின்றான் அதுதான் விடுகின்ற விவேகானந்தர் சொல்லுகின்றார் இறைவனே இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தாலும் அந்த மனிதனுடைய இயல்புகள் எல்லாம் என்ன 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 செய்கிறது இந்த உடல் உணர்ச்சி உடல் உபாதி து மனிதனாய் பிறந்திருப்பதற்குண்டான உடம்பினை பெற்ற நாடுதல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது பெரியோருடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் நாள்தோறும் இறைவனை நினைந்து கொண்டே இருக்க வேண்டும் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் சொல்லி சொன்னா எதை ஓதுவது அர்ச்சனையா ஜெபமா அல்லது புராணங்களை ஓதுவதா நல்ல நூல்களை ஓதுவதா சகசிரநாமத்தை சொல்லுவதா என்ன சொல்லுவது அப்படின்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நாமம் இருக்கிறது மந்திரம் அந்த மந்திர வடிவாகத்தான் இறைவர் நெருத்துக்கிறார் அந்தந்த தெய்வங்கள் இருக்கு நமக்கு சண்மத தெய்வங்கள் இருக்கின்றது சைவம் வைஷ்ணவம் தானபத்தியம் கௌமாரம் சாத்தம் சௌரம் அப்படின்னு சொல்லியிருக்கு இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட நாமம் முதல்ல சனிக்கிழமை அப்படின்றதுனால மகாவிஷ்ணுவோடைய பீஜ மந்திரம் நாராயண மந்திரம் ஓம் நமோ நாராயணாய்மீன் மகளை தன்னுடைய பூர்வாசரமத்திலே கொள்ளைக்காரனாக இருந்தார் உங்களுக்கு வரலாறு சொல்ல அவர் உலகம் நிலையானது அல்ல சொந்த பந்தங்கள் நிலையானதல்ல சம்பாத்தியம் நிலையானதல்ல அப்படின்னு சொல்லி நாரதர் மூலமாக உணர்த்தி அதை தெரிந்து கொண்ட பிறகு நாரதர் சொல்ற வழியிலேயே முன்னாடி வந்தது அப்போ நாரதர் சொன்னதை கேட்டார்கள் வால்மை என்ன உங்களுக்கு கண்ணடைந்தேன் எனக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான் இந்த கொள்ளைக்காரன் இப்ப தார சொல்றாரு இந்த உலகத்துல மகாவிஷ்ணுவோட மந்திரத்தை தவிர வேறு என்ன மந்திரம் அதுக்குதான் தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லி ராமநாமம் தாரக மந்திரம் ராமன் கிருஷ்ணன் மகாவிஷ்ணு தான் ஒன்றுதான் மந்திரம் வேற தரதி தரத்தின்னா பாசிங் கிராசிங் இந்த பிறவி பெருங்கடலை நம்ம என்ன பண்றோம் சாகரத்தை கணக்கு நாமத்துக்கு அவ்வளவு ஒலிவு எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா பிறகு அகல சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டா எனக்கு தெய்வம் உற்ற தெய்வம் யாருன்னா கண் தெய்வம் ஓம் நமோ நாராயணாய அது தாம்பான் அப்பாவுக்கே சொல்றான் எப்படி ஈசனுக்கு பிரணோ மந்திரத்தை சொன்னாரோ அதுபோல பிரகலால் என்ன கேட்க மாட்டான் அப்போ நாராயண மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அது வந்து தாரக மந்திரம் ராம மந்திரம் ராமன் எடுக்க ராமன் எடுத்து இடத்தில் காமன் இல்லை காமன் காமன் இருக்கும் இடத்தில் ராமன் இல்லை காமம் ஆசை ஆசை அனைவரும் துன்பங்கள் ஆசை விடவிட பிறவியை இந்த உலகத்தில் எடுத்தாச்சு மனித பிறவி அரிது அறிவு மனுடராய் ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு என்ன மற்ற பிறவிகளில் சிங்கமாகவோ புலியாகவோ நாயாகவோ மானாகவோ பிறந்தவன அது கடைகள் வரைக்கும் விலங்கா தான் இருக்கும் விலங்குத்தன்மையோட தான் இருக்கும் மனிதனுக்கு சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு மனிதன் அவனுடைய நிலையிலிருந்து கீழேயும் போகலாம் மேலே வரலாம் மனித நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு மிருக நிலைக்கு போகலாம் திரிவுபட்டவர் மேல்நிலைக்கும் போகலாம் தெய்வம் ஆகலாம் மனிதன் என்பவர் தெய்வம் ஆகலாம் பெரிய சொல்லி வச்சிருக்காங்க அந்த விஷயம் மனித துறவிலிருந்தான் கிடைக்கும் முக்தி அடைவது எந்த பிறவிலாம் அப்படின்னா மனித பிரிவில் தான் தேவர்கள் அசுரர்கள் சாபம் பெற்றாலும் போய் பிறந்து என்னை நினைந்து உருகி வணங்கி பிறகு என்னிடத்தில் வந்து சேர முக்தி அடைவான்னு சொல்லி பகவான் என்ன பண்ணாரான் உலோகத்துக்கு தான் ஆட்டார பட்ட கடமை அப்படி நாராயண மந்திரம் இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோமே இந்த மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆற்று அப்படின்னா ஸ்தூலமாக நாம் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த தெய்வ வடிவம் அதனுடைய சூக்ஷ்ம ரூபம் தான் என்னது நான் அந்த காமம் அதிசூக்ஷ்மமாக இருக்கின்ற அந்த சாதித்யம் மந்திரத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா சூக்ஷ்மமாக நமக்கு புலப்படுகிறது அதனால தான் கோவிலெல்லாம் வந்து விக்கிரகங்களை பிரதிஷ்ட பண்ணுறோம் வெறும் கல்லுதா அது அது செதுக்கப்படாதவருக்கு முன்பு வெறும் கல் தேவையில்லாத பகுதிகளை எல்லாம் அதை விஷ்ணுவாகவோ அம்பிகையாகவோ சிவனாகோ முருகனாகவோ கணபதியாகவோ வடிவம் கொடுத்து பஞ்சபூத சுத்தி செய்யப்படுகிறது அந்த கல் பஞ்சபூத சுத்தி செய்து பாவித்து உன்னை வணங்கினால் அப்படிங்கிறது தாய்மாராவே பாடும் அப்பேற்பட்ட அந்த விக்கிரகத்தில் அந்த உருவத்தில் நம்ம யாரை பார்க்கிறோம் அப்படின்னா இறைவனை பார்க்கின்றோம் இறைவனை ஆக செய்கின்றோம் பிறகு என்ன பண்றோம் அப்படின்னா பல கோடி முறை ஜபம் செய்து அந்த மந்திர உச்சாரணத்தை அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க பேப்பரில் எழுதுவாக்க போக நமோ நாராயண ஓம் பலகோடி மந்திர எழுதி அந்த மந்திரங்களை எல்லாம் என்ன பண்ணுறதுன்னா அந்த தெய்வத்தை எங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோமோ அதற்கு கீழத்துக்கு அழுக வச்சு அதுக்குதான் மந்திர பிரதிஷ்டை அப்படின்ட்டு மந்திர பிரதிஷ்டை யந்திர பிரதிஷ்டை ரெண்டு இருக்கு யந்திரம் அப்படிங்கிறது ஒரு தகட்டில் அந்த மந்திர அந்த தெய்வத்துக்கு உண்டான அந்த மந்திர வடிவத்தை எழுத்தால எழுதி அதுக்கு படம்லாம் வரண்டி அதில் வந்து மந்திரத்தை ஏற்றி கீழத்தில் வைக்கிறது அது எந்திர பிரதிஷ்டை இது மந்திர பிரதிஷ்டை என்ன அப்படின்னா பல கோடி பக்தர்கள் அந்த மந்திரத்தை சொல்லியோ அல்லது எழுதியோ என்ன பண்ணுறதுன்னா மந்திரத்தை விட்டு விட்டியாக என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த பீடத்துக்கு அடியில் வச்சோம்னா அந்த தெய்வம் என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு சூக்ஷமாக அந்த தெய்வ சக்தி தெய்வ சாநித்தியம் அங்கு குடி கொள்கிறது சொல்லி வச்சிருக்காங்க முக்தி கிடைக்கும் இறைவன் அப்ப வேற எங்க இருக்கார் அப்படின்னா நம்ம உள்ளத்தில் இவர் இருக்கிறார் இறைவன் இல்லாத இடமே கிடையாது பிரகலான்னு சொல்றான் நாராயணா நாராயணா சொல்லல எங்கடா கேட்கிறான் அவர் இல்லாத இடம் எங்க இருக்கு இருக்கிற இடத்த கேட்குறியே நம்ம இல்லாத இடம் இங்க இருக்கு பார்க்க விட வெங்க ஒரு நெக்க வர நிறைகின்ற வரிபோரணானந்தமே அப்படிங்கிற தாய்மானவர் துணில விருப்பான் துருப்பில் விருப்பான் அப்படிங்கிறார் அவர் துணிலிருந்து கடைசிமூர்த்தி வர எங்கும் நிறைகின்ற மரப்பொருளை ஸ்தூலமாக இருக்கின்ற இறைவனை சூக்மமாக நாம் என்ன பண்றோம் அப்படின்னா மனசுக்குள்ள கொண்டு வந்துடும் உள்ள பெருங்கோயில் வாய் கோபுரவாசல் தெள்ள தெளிந்தாக்கு ஜீவன் சிவனிங் கள்ள புலனைக்கும் காலான் அணிவிழக உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து இன்னொரு பாடலை திருமலை சொல்கிறார் உடம்பினை கொண்ட இழுக்கென்று இருந்தேன் உடம்பின் உள்ளே ஒரு பொருள் ஒன்று கண்டேன் உடம்பின் உள்ளே உத்தமர் இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா என்ன அப்படின்னா ஜபத்தை தவிர இந்த உலகத்துல ஈஸியானது எதுவுமே கிடையாது நம்முடைய திரிமூர்த்தி அன்னைக்கு சாருதாரில் மூணு மணிக்கு எந்திரிச்சு கடையில் போய் குளிச்சுட்டு என்ன பண்ணிட்டு வரலாற்றை படிச்சு பார்க்குறது பல லட்சம் தடவை பல கோடி தடவை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஜபம் அந்த ஜப சித்தி தான் நமக்கு எல்லாம் சோர்வோடு அதுதான் ஆதாரம் அவங்க பண்ண தபஸ் தான் என்ன ஆகுதுன்னா நம்ம எல்லாம் தீர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது அதனால சூலமாக பண்றதுதான் பண்றதுலாம் என்னது அப்படின்னா வேணும் கண்ணுக்கு பார்க்கறதுக்கு வேணும் அதை விட ஒருபடி மேல் என்ன அப்படின்னா சூட்சமாக செய்வது அந்த சூக்மமாக மாதிரி மெக்கானிக்கலா வந்து என்ன சொல்லக்கூடாது மற்ற சொல்லக்கூடாது உள்ளத்தில் அந்த செய்ய உருவத்தை நினைத்து அதை ஆவாகனம் செய்து அதை நினைச்சு நம்ம சொன்னோம்னா அதனுடைய பவரே வாழ்க்கையில் நாம் ஜபத்தில் சித்தி அடைகின்ற அளவு மன ஒருமுக பாடு அறிவு தெளிவு தீட்சம் சக்தி என்னாகுது வளர்ந்து கொண்டு ஆத்மசக்தி வளர்க்கிறது தான் மனிதர்களுடைய புதிய வேலை அந்த சக்தி இல்லாததான் வந்து உலகம் புரிய போய் இருக்கு அத்தனை இந்த நல்ல நேரத்திலே இறைவனை நினைந்து அவனுடைய நாமத்தை நம்ம சொல்ல சொல்ல என்ன பண்றோம் அப்படின்ற நாமே மாறியமைகின்றோம் சிலை உயர்ந்த நிலைக்கு நாம் மாறியமைவதற்கு இறைவனும் திரும்ப அருள் பொழிவாராக நம பார்வதி பதையே அகாதேவிக் சங்கீர்த்தனம்